ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாங்களாம். அவங்க உயிருக்கு உயிராக ஒரு மீனையும் ஒரு வரி குதிரையும் வளர்த்திக்கிட்டு வந்தாங்களாம். தினைக்கும் மீனுக்கு தீனிலாம் போடுவாங்களாம், இரையெல்லாம் போடுவாங்களாம். அப்புறம் வரி குதிரைக்கு பில்லுலாம் போட்டு காட்டெல்லாம் சுற்றி அதையும் ரெண்டு பேர்த்தையுமே அப்படியே பத்திரமா கண்ணு கண்ணாக வச்சுருந்தாங்களாம். ஒரு நாள் ராஜா போய் மீனுக்கிட்ட மீனுக்கு நீ இரை போட போனாங்களாம். மீன், ராஜா ராஜாவே, உங்களுக்கு என்னை பிடிக்குமா இல்லை பிடிக்காதா? ஏன்னா நான் பெருசானா கூட என்னை சாப்பிட்ருவீங்க, ஆனால் வரி குதிரையை சாப்பிட முடியுமா உங்களால்? அதானே பத்திரமா பார்த்துப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் அது அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படிலாம் இல்லை, உன்னை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மீன் கொஞ்சம் கூட நம்பலையா. அன்னைக்கு மீன் இறையும் சாப்பிடலையா, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சான். அப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் போணுச்சான். அப்புறமாட்டுக்கு ஒரு நாள் வரி குதிரையும் அதே கேள்வி ராஜாகிட்ட கேட்டுச்சான். எப்படி இருக்கும் அதே கேள்வி கேட்டால் ராஜாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்ல, இப்படிலாம் கேட்கக்கூடாது தானே. ஆனால் வரி குதிரை கேட்டிருக்கு பாருங்களேன். வரி குதிரை பில்லு போட போகல, ராஜா ராஜாவே, மீன் தானே உங்களுக்கு பிடிக்கும், ஏன்னா மீன்லாம் வளர்த்தி பொரிச்சு சாப்பிட்றதுனால அதை பாசமாக வளர்த்தீங்க. ஆனால் என்னை யாராவது கேட்டாங்கன்னா என்னை வித்துடு. அப்புறம் ஒரு நாள் மீன் டேங்கியும் குதிரையும் வரி குதிரையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு ராஜாவும் போய் முன்னாடி நின்றுக்கிட்டு, இந்த ரெண்டு கண்ணு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கண்ணில் உங்களுக்கு எந்த கண்ணு முக்கியம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு மீனை கேட்டாங்களா. அந்த மீன், நீங்கள் என்ன முட்டாளா ராஜாவே, ரெண்டு கண்ணுமே தான் முக்கியம், அப்போ தான் நான் இரை சாப்பிட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வளருவேன், பெருசு மீனாக ஆவேன் அப்படின்னு சொன்னிச்சான். ஓ அப்படியா, சரின்னுட்டு வரி குதிரைகிட்ட போய் கேட்டாங்களாம். ராஜா, நீங்கள் என்ன முட்டாள் மாதிரி பேசுறீங்க, உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா? எனக்கும் ரெண்டு கண் இருந்தால் தானே நல்லா பில்லு சாப்பிட்டு அழகாக வளர முடியும் அப்படின்னு சொன்னிச்சான். ஓ அப்படியா, எனக்கும் ரெண்டு கண் இருக்கா, எனக்கும் இந்த ரெண்டு கண்ணுமே முக்கியம், அதே போல் நீ ஒரு கண்ணும் நீ ஒரு கண்ணு அப்படின்ட்டு மீனையும் வரி குதிரையும் சொன்னாங்களாம். ஓ அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்களாம் மீனும் வரி குதிரையும், தப்பாக கேட்டுட்டோம் போல இருக்குன்னு. அது போல தானே உங்களுக்கும் ரெண்டு கண்ணு முக்கியம்னா எனக்கும் ரெண்டு கண்ணு முக்கியம், அது போல தான் உங்களை கண்ணு கண்ணாக நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, யார் பிடிச்சிருக்கு யார் பிடிக்கணும்லாம் இல்லை, நம்மளுக்கு எல்லாரையும் பிடிக்கும், அவங்களுக்கு நம்மளையும் பிடிக்கும். ஆனால் நம்ம என்ன தெரியுமா நினைப்போம், அவங்களுக்கு நம்மளை பிடிக்கல போல அப்படின்லாம் நினைப்போம். அப்போல்லாம் கிடையாது, அவங்க பாசம் நிறைய வச்சுருப்பாங்க நம்ம மேலே, ஆனால் அது நம்மக்கிட்ட காமிக்க மாட்டாங்க. அதனால தான் தப்பாக யாரையும் நினச்சிடக்கூடாது, எல்லாருமே.